மீனுக்கு பொறி கொடுத்தேன்.
Hi friends, welcome to my channel P.G.Cameras. Polam oru trip. நான் உங்கள் பத்மா கணேஷ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சியில் இருக்கிற ரெண்டு சக்தி வாய்ந்த கோவில்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பொள்ளாச்சி அப்படின்னா தென்னை நகரம் அப்படின்னு அதுக்கு இன்னொரு பேரும் இருக்குங்க. மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு அருகில் இந்த பொள்ளாச்சி அமைஞ்சிருக்குங்க. அது மாதிரி வேளாண்மை மற்றும் ஜவுளி தொழில்கள் தான் வந்து பொள்ளாச்சியோட பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்குது. செவன்த் ஹெவன் அப்படின்னு சொல்லப்படுற வால்பாறைக்கு இந்த பொள்ளாச்சி வழியாக தாங்க போகணும். அது மட்டும் இல்லைங்க, ஆழியார் டேம், அறிவு திருக்கோயில், அது மாதிரி சிறப்பு வாய்ந்த முக்கியமான டூரிஸ்ட் பிளேசஸ் நிறைய இருக்குங்க. நம்ம இது பொள்ளாச்சி டூரிஸ்ட் பிளேசஸ் பற்றி நெக்ஸ்ட் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். சரி வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது அற்புதங்கள் பல நிகழ்த்தி அரிய வரங்கள் தரும் அன்னையாக திகழும் சூலக்கல் மாரியம்மன் திருக்கோவிலை பற்றி தாங்க. பொள்ளாச்சியிலேருந்து வடக்கிபாளையம் வழியாக போகிறப்போ 11வது கிலோமீட்டரில் இந்த சூலக்கல் மாரியம்மன் கோவில் இருக்குங்க.
நம்ம பொள்ளாச்சியிலேருந்து கோயம்புத்தூர் போகிறப்ப லெஃப்ட் சைடு இந்த கட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். கோவிலின் தல வரலாறு என்னன்னு பார்க்கலாம்.
காலத்தில் இந்த ஊரில் வாழ்ந்த ஒருத்தர் வந்து நிறைய பசு வச்சுருந்தாருங்க. அந்த பசுக்களை வந்து மேய்ச்சலுக்காக வேலைக்கார சிறுவன் ஒருத்தன் கூட டெய்லி வனப்பகுதிக்கு அனுப்பி விடுவார். அப்படி அவங்க போயிட்டு வர்றப்போ டெய்லி வந்து அந்த பசுக்கள் சுரக்கிற பாலோட அளவு கம்மியாயிட்டே இருந்ததை பார்த்து அது என்ன எதனால் அப்படின்றத காரணம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அடுத்த நாள் அவர் என்ன பண்ணார், மறைஞ்சிருந்து அந்த பசுக்கள் மேய்ச்சலுக்கு போனதை பார்த்தாருங்க. என்னன்னா அந்த பசுக்கள்லாம் கூட்டமாக ஒரு இடத்துல போய் நின்று தானே பாலை பொழிஞ்சதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சு இப்போ கோவத்தில் அவர் ஒரு தடியால் பசுக்களெல்லாம் அடித்து விரட்டி இருக்கார். அப்போ பயந்து ஓடின ஒரு பசுவோட கால் குழம்பு ஒரு கல் மேலே பட்டு அந்த கல்லுலேருந்து ரத்தம் வழிஞ்சிருக்கு. அதை பார்த்து அவர் அந்த இடத்த நல்லா உத்து பார்த்தப்ப பார்த்தா அது வந்து அம்மன் அப்படின்றத அவர் கண்டுபிடிச்சாரு. அந்த கல்லுக்கு பக்கத்தில் ஒரு சூளமும் இருந்திருக்குங்க. நைட்டே பார்த்தீங்கன்னா அந்த பசுவோட உரிமையாளர் கனவுல தோன்றிய அம்பிகை சுயம்புவாக தோன்றியிருக்கிறது மாரியம்மனாகிய நான் தான், அந்த இடத்துல எனக்கு கோயில் கட்டி என்னை வழிபடுங்கள் அப்படின்னு சொல்லி கட்டளையிட்டாங்க. சூளத்துக்கு அருகில் கல் இருந்ததால் அந்த இடம் சூலக்கல் அப்படின்ற பெயரை பெற்றுச்சுங்க. அங்கே மாரியம்மன் குடிகொண்டிருந்ததால் சூலக்கல் மாரியம்மன் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. சுயம்புவை மையமாக வச்சு கருவறையும் மகாமண்டபம் கட்டி முடித்தாங்க. பக்கத்தில் விநாயகருக்கும் தனி சன்னதி அமைச்சு பூஜை பண்ணாங்க. 1994ஆம் ஆண்டு தாங்க புதியதாக அம்மன் சிலை செய்யப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அன்னை வந்து அமர்ந்த நிலையில் வலது காலை மடித்து இடது காலை தொங்க விட்ட மாதிரி இருக்காங்க. வலது கையில் உடுக்கையும் சுத்தியும் இடது கையில் சூளமும் கபாலமும் ஏந்தி எழில் கோலத்தில் அருள் பாலிக்கிறாங்க. வடக்கு நோக்கி இந்த கோவில் அமைஞ்சிருக்குங்க. பொதுவாக பெண் காவல் தெய்வங்கள் வடதிசை நோக்கி இருக்கிறது வந்து அந்த காலத்து மரபுங்க. அது மாதிரி தான் இந்த கோவிலே அமைச்சிருக்காங்க.
கருங்கற்களால் கட்டப்பட்ட கருவறையும் மகா மண்டபம் நாயக்க மன்னர் காலத்திய கட்டடக்கலையை நினைவூட்டுதுங்க. சன்னதியின் வெளிப்பக்கத்தில் மேற்கு பகுதியில் சுதையாலான 3 குதிரைகளும் கிழக்கு பகுதியில் 2 குதிரைகளும் கம்பீரமாக காட்சி கொடுக்குது. இந்த குதிரைகளை அடுத்து பார்த்திங்கன்னா மாவிலங்கம் எனும் தலவிருட்சம் இருக்குது. அம்மை நோயையும் கண் நோயையும் தீர்ப்பதில் கண்கண்ட தெய்வமாக இந்த Soolakkal Mariamman திகழ்கிறாங்க. அவங்களோட அபிஷேக தீர்த்தத்தை கண் நோய் கண்டவர்கள் தங்கள் கண்களில் இட்டாலே குணமடையதை கண்கூடாக பார்க்க முடியுது.
அது மட்டும் இல்லைங்க,
குழந்தை பேர் இல்லாதவங்க அம்மனை வேண்டி தலவிருட்சத்தில் தொட்டில் கட்டி பிரார்த்தனை செஞ்சால் அவர்கள் கோரிக்கைகளை விரைவில் நிறைவேற்றுறாங்க.
இதாங்க என்ட்ரன்ஸு. வாங்க உள்ளே போவோம். வெளியில் உப்பு கொட்டுறதுக்கு இடம் இருக்குங்க. அங்கே வேண்டுதல் செலுத்துகிறாங்க. நாங்கள் போன அன்னைக்கு பௌர்ணமி அப்படிங்கிறதுனால மதிய நேரமாக இருந்தாலும் நல்ல கூட்டங்க. பொங்கல் வைக்கிறது அது இதுன்னு நிறைய வழிபாடுகள் நடந்துட்டு இருந்தது. அர்ச்சனை டிக்கெட்டு வாங்கிட்டு உள்ளே போவோம். இதாங்க மூலஸ்தானத்துக்கு போகிற வழி. நாங்கள் போனப்போ உச்சிக்கால பூஜைக்காக கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் நிப்பாட்டிட்டாங்க தரிசனத்தை. ஒரு 10 நிமிஷம் அங்கேயே இருந்து அம்மன் சன்னதியிலே உள்ளே இருக்கிற மாதிரி கொடுப்பனை கிடச்சிது. சாமியை பார்த்துட்டு விளக்கெல்லாம் போட்டுட்டு அப்படியே கோயிலை சுற்றி வந்தாங்க. பார்த்தா அந்த சைடு ஒரு 3 குதிரை இருக்குது. இந்த சைடு பார்த்திங்கன்னா 2 குதிரைங்க. பக்கத்தில் பார்த்தா பெரிய மணி இருக்குங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிறது பிள்ளையார் சன்னதிங்க. இதுதாங்க அந்த பிள்ளையார் சன்னதி. கோவில் பேரே பார்த்திங்கன்னா அருள்மிகு மாரியம்மன் மற்றும் விநாயகர் திருக்கோவில் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. நல்ல வெயில் அப்படிங்கிறதுனால இப்படி ரொம்ப வீடியோ கொஞ்சம் இதுவாக தெரியுது. நாங்கள் கொஞ்சம் அப்படியே உட்காந்தாங்க சன்னதியில். பார்த்தா புறா ஒன்று போயிட்டு இருந்தது, அழகாக பறந்து போச்சு.
பொள்ளாச்சியிலேருந்து நடுப்புணி போகிற வழியில் இந்த கோவில் இருக்கிறதுனால நம்ம மக்கள் அளவுக்கு கேரள மக்களும் இந்த அம்மனை வழிபடுறதை வழக்கமாக வச்சுருக்காங்க. நாங்கள் அந்த கோயிலுக்கு போனப்போ அதை பார்க்க முடிஞ்சுதுங்க. நம்ம மக்கள் எந்த அளவுக்கு இருக்காங்களோ அதே அளவு கேரள மக்களும் வந்து வழிபட்டு பலன் படுறதை கண்கூட பார்க்க முடிஞ்சுது. கோவிலுக்கு வெளியில் பூஜை சாமான் கடைகள் எல்லாமே நிறைய இருக்குங்க. கோவிலுக்கு வெளியில் வந்து பார்த்திங்கன்னா உப்பை கொட்டி வழிபடுறாங்க. அது மாதிரி இந்த கோவிலோட தேர் திருவிழாவும் ரொம்ப ஃபேமஸுங்க. அதெல்லாம் நான் கேள்விப்பட்டு தான் இந்த கோவிலை பார்க்கணுன்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன். எனக்கு இப்போ தான் நிறைவேறியிருக்கு. மாரியம்மனை பார்த்த சந்தோஷத்தோட வாங்க நம்ம அடுத்த கோவிலுக்கு போகலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வால்பாறை ஆழியார் டேம்லாம் போகிற வழியில் அங்கலக்குறிச்சி அப்படிங்கிற இடத்துல இருக்கிற பாலாற்றங்கரை அருள்மிகு ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் கோவில் தாங்க.
இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே ஒரு 1 கிலோமீட்டர் போனால் தாங்க கோவில் வரும்.
இந்த கோயிலோட புராண கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் போர் நடந்தப்போ ராமனுக்கும் ராவணனுக்கும் ஹனுமான் சஞ்சீவி பர்வதத்தை எடுத்துகிட்டு போனப்போ ஓய்வெடுக்க இங்கு வந்ததாக சொல்கிறாங்க. ரெண்டு பாறைகளுக்கு இடையில இங்கே இருக்கிற தண்ணியை பார்த்தோன்னே தன்னை புத்துணர்ச்சி அடைய செய்ய குனிஞ்சு ஆஞ்சநேயர் அதை பார்த்துருக்காரு. அப்போ பார்த்தப்ப அவரோட பிரதிபலிப்பு கீழே இருக்கிற தண்ணிக்கு அடியில் இருக்கிற பாறையில் ஒரு அடையாளமாக தங்கிருச்சாங்க. பல நூறு ஆண்டுகளாக அந்த பாறை மேலே தண்ணி இருந்தாலும் அந்த அடையாளம் அப்படியே தங்கிட்டதாக சொல்கிறாங்க. இந்த சுயம்பு அனுமனின் உருவம் கருவறையில் தரையில் இருக்கிறனால பக்தர்களுக்கு பார்க்க முடியல அப்படிங்கிறதுனால அதுக்கு மேலேயே மற்றொரு அனுமன் சிலை நிறுவப்பட்டதாக சொல்கிறாங்க.
நாங்கள் போனது ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால கடைகள் நிறைய இல்லைங்க. 2 கடை மட்டும்தான் இருந்துச்சு. சனிக்கிழமைன்றப்போ நிறைய கூட்டம் இருக்கும். அந்த கடைகளெல்லாம் தாண்டி வந்தால் 2 பக்கமும் தண்ணி போகுங்க, நடுவில் பாதை போகும். அங்கே பாருங்கள், கோவில் எவ்வளோ அழகாக தெரியுது.
பொதுவாக வைணவ கோவில்களில் அனுமன் வந்து ஒரு துணை தெய்வமாக தான் இருப்பார். ஆனால் இங்கே முழு கோவிலும் அவருக்கு தான் அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு. அவரே முக்கிய தெய்வமாகவும் இருக்கார். பாலாற்றில் இருந்து வரும் நீர் வந்து இன்னும் கருவறைக்குள் உள்ள சுயம்பு ஆஞ்சநேய சுவாமியை சுற்றி கசிஞ்சிட்டே இருக்குங்க. கருவறையில் ரெண்டு ஹனுமன்கள் ஒன்றன் மேல் ஒன்றாக இருப்பதும் விசேஷமாக சொல்லப்படுது. இது வால் அவரது தலைக்கு மேலே ஒரு வளையத்தில் காணப்படுதுங்க. அவரது முகம் பார்த்தீங்கன்னா இலங்கையோட திசையை நோக்கி இருக்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க. ஆஞ்சநேயருக்கு பிரார்த்தனை செய்கிறப்ப துளசி மாலை, வெற்றிலை மாலை மற்றும் வடை மாலை அப்படின்னு 3 மாலைகளை அவருக்கு செலுத்தி வேண்டுதல் வைக்கிறாங்க. பிரார்த்தனை நிறைவேறணுன்னா சிறப்பு அபிஷேகம் மற்றும் வெள்ளை அவுள் மற்றும் வெண்ணெய் காப்பு சாத்துறாங்க.
ஆஞ்சநேயர் சன்னதிக்கு பின்னாடி ராமர் பாதம் சன்னதி இருக்குங்க. இதாங்க அந்த சன்னதி. அப்புறம் யோக நரசிம்மர், சக்கரத்தாழ்வார் சன்னதிகளும். கோவிலில் நுழையிறதுக்கு முன்னாடியே விநாயகர் சன்னதி ஒன்றும் இருக்குங்க. இந்த கோவில்லையும் பெரிய மணி ஒன்று இருக்குங்க.
இங்கே திருமணம், குழந்தை பிறப்பு மற்றும் மிக முக்கியமான வேண்டுதலாக நல்ல ஆரோக்கியத்துக்காகவும் கடன் நிவாரணத்துக்காகவும் மற்றும் எதிரி பயம் நீங்கிறதுக்காகவும் ஆஞ்சநேயர்கிட்ட பிரார்த்தனைகள் வைக்கிறாங்க மக்கள்.
நாங்கள் போனப்போ மழை அதிகம் இல்லாத சமயத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணிங்க. மழையெல்லாம் வந்ததுன்னா பயங்கரமாக தண்ணி போகும் இந்த இடம். பார்த்தா அந்த தண்ணியில் மீனும் போயிட்டு இருந்ததுங்க. தெரியாமல் போச்சு, ஏதாவது பொறி வாங்கிட்டு வந்து போட்டிருக்கலாமேன்னு நினச்சோம். சரி சும்மா பார்ப்போன்ட்டு ஒரு துளசியை பிச்சு போட்டால் டபக்கு டபக்குன்னு வந்து பிடிக்குதுங்க. அந்த துளசியை கடிச்சு எடுத்துகிட்டு போகுது மீனெல்லாம்.
எப்படி ஒரு துளசி போட்டோன்னு எப்படி வருது, சல்லுன்னு வருது எல்லாம். ஏ தின்றுச்சுமா பொறிச்சு. அண்ணன் சொன்னது நல்ல ஐடியா அது.
அப்பா அந்த குச்சியெல்லாம் எடுத்துட்டு போடு.
பாருங்க எவ்வளோ மீன் இருக்குங்க பார்த்தீங்களா?
எப்படி வருது பாரு.
மீன் பத்தியம்மா, இங்க பாரு மீன்
கீ கீ கீ
அந்த மாதிரி கொஞ்சம் கலர் டிஃப்ரென்ஸ்.
கீ. அங்கே போகுது பாரு. கீ.
போட்டோன்னே டக்குன்னு ஓடி வருது பாரு.
ம்.
அப்படிதான் பொறி தெரியல, பொறி மீனுக்கு பொறி கொடுத்தா
பார்க்கலையா?
இதே கடலை பொரியா இருந்தீங்கன்னா இந்நேரம்
ம் பார்க்கல, வரும் பாரு. டக்கு எப்படி எடுத்துருச்சு, எப்படி முழுங்கிருச்சு.
அப்படியே செல்ல.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேங்க. Thanks for வாட்சிங்.